இப்போ கல்யாணம் ஆகணும், வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், இது மாதிரி சுப விஷயங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. இதுக்கு வலம்புரி காயை தேர்ந்தெடுத்துங்க. கட்டி நூற்றி எட்டை தயார் பண்ணிடுங்க. நூற்றி எட்டு இப்போ ரெடி. இதை கொண்டு போய் ஏதாவது ஒரு பிள்ளையார் கோயிலில் பிள்ளையாருக்கு மாலையாக போடுறது சிறப்பு. அதை விட ரொம்ப பெட்டர் எதுன்னா இந்த நாக புத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, பாம்பு புத்து, அதுக்கு போட்டு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு உடனடியாக அந்த காரியத்தை செய்து கொடுக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நடக்காத காரியத்தை கூட நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காய். அது என்ன காய்ங்கிறத பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், எவ்வளோ பணத்தை இழக்கிறோம். ஆனால் இதுக்கு மத்தியில் நாம் ஏதாவது மக்களுக்கு உதவி செய்தோமா அப்படின்னு பாருங்க. அந்த உதவி எந்த வழியில் வேணாலும் செய்யலாம், யாருக்கு வேணாலும் செய்யலாம். சும்மா ரோட்டில் யாராவது குழந்தைய வச்சுன்னு இருந்தால் அவங்களுக்கு கூட அவங்களுக்கு கூட நம்ம உதவி செய்யலாம். அனாதை ஆசிரமங்கள்லாம் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் கூட உங்களுக்கு வசதி இருந்ததுனால் போயிட்டு ஏதாவது ஒரு பிஸ்கெட்டு கூட வாங்கி கொடுத்துட்டு வரலாம். அங்கே போனால் இவ்வளோ தான் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு பத்து பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி போய் கூட கொடுத்துட்டு இது யாருக்காவது கொடுங்கன்னு சொல்லிட்டு வரலாம். ஆக உதவி எந்த முறையில் வேணாலும் செய்யலாம், ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நடக்காத காரியத்தை கூட நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காய். எப்படின்னா, காரிய சித்திக்குன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த காரிய சித்தியை ரொம்ப அருமையாக செய்து கொடுக்கக்கூடியதில் ஒரு காய் தான் வலம்புரி காய், இடம்புரி காய். ஏன்னா இதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதில் அதை சார்ந்தது தான் அந்த வீடியோவும். இது எப்படின்னா, இந்த இப்போ இந்த நடக்காத காரியம் தடைப்பட்டு போய் நிற்கிது, அதை நடத்தி கொடு அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த வலம்புரி காயை வாங்கிக்கிங்க. வலம்புரி காய் அதாவது நல்ல நல்ல விஷயங்களுக்கு, இப்போ கல்யாணம் ஆகணும், வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், இது மாதிரி சுப விஷயங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. இதுக்கு வலம்புரி காயை தேர்ந்தெடுத்துங்க. இடம்புரி காயின்னு ஒன்று இருக்குது, அது நான் அடுத்ததாக சொல்கிறேன். இந்த வலம்புரி காயை எடுத்துக்குவோம். இந்த வலம்புரி காய் என்ன பண்ணுங்க, ஒரு நூற்றி எட்டு நல்லதாக கொஞ்சம் தேர்ந்தெடுத்துக்கணும். நூற்றி எட்டு காய் எடுத்துக்கிட்டு அதை மஞ்சள் நூல், அதாவது இந்த உள்ள நூல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உள்ள நூல் கூட பரவாயில்ல, அதை கூட எடுத்துக்கலாம். இல்லை மஞ்சள் நூல் வேறு ஏதாவது வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். பார்த்துட்டு அந்த நம்ம பூ கட்டுவோம் பாருங்கள், அதே மாதிரியே நீங்கள் வந்து அந்த வலம்புரி காயை வச்சு கட்டலாம். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சிங்கிள் சிங்கிளாக தான் ஒரு நூற்றி எட்டு காய் கட்டணும். ஒவ்வொரு வாட்டி கட்டும் போதும், அதாவது இந்த முடியை இப்படி போட்டு எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எந்த காரியமாக அதை நம்ம தயார் பண்ணுறோமோ, இப்போ உதாரணத்துக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும், இல்லை ஒரு வேலை கிடைக்கணும், ஏதோ ஒரு பணம் நமக்கு வரணும், சுப நிகழ்ச்சிகள் எத்தனையோ இருக்குது இல்லையா, அது அது அதை சொல்லி நீங்கள் ஒரு முடி போடணும். அடுத்த காயை வச்சு ரெண்டாவது போட்டால் திரும்பியும் அது அந்த வார்த்தையவே சொல்லணும். மா நூற்றி எட்டுக்கும் மாற்றி மாற்றி சொல்லக்கூடாது. ஏதாவது ஒரே ஒரு விஷயத்தை எடுத்துங்க. வேலைன்னா வேலை, கல்யாணம்னா கல்யாணம், வேற வீடுனா வீடு, வண்டினா வண்டி, எதையோ ஒன்று சுப விஷயங்களை சொல்லி ஒன்று ஒன்றா கட்டி நூற்றி எட்டை தயார் பண்ணிடுங்க. நூற்றி எட்டு இப்போ ரெடி. இதை கொண்டு போய் ஏதாவது ஒரு பிள்ளையார் கோயிலில் பிள்ளையாருக்கு மாலையாக போடுறது சிறப்பு. கொஞ்சம் பெரிய கோயிலில் சீக்கிரம் போட மாட்டாங்க, கொஞ்சம் சின்ன சின்ன கோயில்லாம் போட்டு விடுவாங்க. அது மாதிரி நீங்கள் போடலாம். இல்லை இந்த அரச மரத்துக்கு விநாயகர் இருப்பார், அந்த மாதிரிலாம் ஏதாவது விநாயகர் இருந்தாருன்னா அவருக்கும் போட்டு விடலாம். சரி, இது போட முடியல, விநாயகரை நமக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த அரச மரம் இருக்கு பாருங்க, அரச மரத்தில் கட்டி விடலாம், அரச மரத்தில் கட்டலாம். இது ரெண்டு தான் இதுக்கு சிறப்பு. இந்த ரெண்டும் வாய்ப்பு இல்லைன்னா இந்த ரெண்டுலேயே வாய்ப்பு கிடைச்சிரும். இந்த ரெண்டுமே வாய்ப்பு இல்லை, இந்த ரெண்டுத்துக்கும் இல்லை, வீட்டில் இருக்கிற சுவாமி படத்துக்கே மாலையாக போடுங்க. ஆனால் இது வேற வழி இல்லைன்னா செய்யணுமே தவிர மற்றபடி செய்யக்கூடாது. பிள்ளையாரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்கிறவர் தான் அவர், எங்கனாலும் போட்டுக்கலாம். இதை செய்துட்டு வந்தீங்கனாலுமே உங்களுக்கு தடைப்பட்ட காரியத்தை இந்த வலம்புரிக்காய் வந்து காரியத்தை செய்து கொடுக்கும். ஏன்னா வலம்புரிக்காயே காரிய சித்தி காய் தான் அது. விநாயகருக்கு ரொம்ப உகந்தது அது. கணபதி ஹோமத்துலலாம் எல்லா ஹோமத்துக்குமே போடலாம், கணபதி ஹோமத்துக்கு முக்கியமாக போடுவாங்க அதை. அப்படி ஒரு காய் தான் அது. இதுலேயே நமக்கு வந்து பிரச்சனை, இப்போ கடன் இருக்குது, இல்லை வந்து இது மாதிரி தடை, அதாவது ஒருத்தரோட சத்துரு பிரச்சனை இருக்குது, இது மாதிரிலாம் நமக்கு கொஞ்சம் கெட்ட விஷயமா நமக்கு பாதிக்கக்கூடிய விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் வேற, பாதிக்கிற விஷயம் வேற. இந்த மாதிரி பாதிக்கிற விஷயங்கள் இருந்தால் இடம்புரி காயின்னு இருக்கும் பாருங்க, அதை வாங்கி இதே மாதிரி ஒரே ஒரு விஷயத்த சொல்லி முடி போட்டுங்க. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா முடி போட்டு அதையும் அதை மட்டும் ஒரு மூணு ஆப்ஷன் இருக்குது நமக்கு. விநாயகருக்கும் போடலாம். அதை விட ரொம்ப பெட்டர் எதுன்னா இந்த நாக புத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, பாம்பு புத்து, அதுக்கு போட்டு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு உடனடியாக அந்த காரியத்தை செய்து கொடுக்கும். வீரிய சக்தி அதிகம் அந்த பாம்பு புத்துக்கு. அப்படி அதில் அது நம்மக்கிட்ட கிடைக்கல அப்படின்னா ஆலமரத்துலேயும் அதை கட்டலாம். இந்த ரெண்டுமே சரி. வேற வழி இல்லைன்னா மட்டும், வேற வழியே இல்லைன்னா நம்ம வீட்டில் நம்ம இருக்கிற சாமி மேலேயே போட்டுக்கலாம். அது இதை செய்தால் அந்த துஷ்ட சக்திகளோ இல்லை நமக்கு துன்பம் கொடுக்கக்கூடிய விஷயமோ இல்லை வியாதியோ எதுக்கோ எது வேணாலும் சரி, அந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் இடம்புரி காயில் செய்து போட்டிங்க அப்படின்னா நடத்தி கொடுக்காத காரியத்தை கூட நடத்தி கொடுக்கும் அந்த வலம்புரி காயும் இடம்புரி காயும். ஏற்கனவே இதை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டுட்டேன். அதில் ஒன்று ரெண்டு வர்றதில் இப்போ கடைசியில் இதை சொல்லியிருக்கேன். இதை செய்து உங்களுடைய காரியங்களை நீங்கள் சாதிச்சுக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு காய் தான் இந்த வடம்புரி காய், இடம்புரி காய். இதை செய்து வாழ்வில் வளம் பெற்று நலம் பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.